2025இல் முதல்வர் மு.க. ஸ்டாலின் செயல்பாடுகளை உங்களுக்கு கவர்ந்தது எதுன்னு சொல்லிட்டு மாலை முரசில் நியூஸ் விட்ருக்காங்க. அதுக்கு நம்ம பசங்கள்லாம் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. வாங்க அதை படிக்கலாம். ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு, எனக்கு அவரோட விதவிதமான விக்குகள் தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்காரு. எனக்கு அந்த சுடலைங்கிற பேர் தான் பிடிச்சிருக்கு. சுடலை படிக்கும்போது உச்சரிப்பு சூப்பராக இருக்கும். திருப்பரங்குன்றம் இஷ்யூவை ஹேண்டில் பண்ணது. என்னை கவர்ந்தது துருப்பிடிச்ச அந்த இரும்பும் எவனும் குறை சொல்ல முடியாத என்கிற உருட்டும் தான். ஐயோ ஐயோ, பயங்கரமாக கமெண்ட் பண்ணியிருக்காங்கங்க. நீங்கள் இது மாதிரி வீடியோ பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இது மாதிரி வீடியோ நிறையா கொடுப்போம். எனக்கு சிரிப்பு தாங்க வருது. இன்னொருத்தன் கமெண்ட் பண்ணியிருக்கான், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, போதைப் பொருட்கள் குழந்தைகள் பயன்பாட்டுக்கு அனுமதித்தது, மக்களை ஏமாற்றுதல் மிகவும் பிடிக்கும். மறக்காமல் உங்களுக்கு எது கவர்ந்ததுன்னு என்று சொல்லிட்டு போங்க. அப்போ தான் நீங்கள் போடுற கமெண்ட்டு நல்லாயிருக்கும். அதையும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா?